வெற்றிவேல் முருகன் கரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சமக்கிற குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரணம். மாடம்பாக்கம் அமர் பெருமாள் கரோர. எம்பெருமான் கருணை முழுபெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 701 தோடுறும் குழையாலே என துவங்கும் மாடம்பாக்கம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் மாடம்பாக்கம் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தான தந்தன தானா தானன தான தந்தன தானா தானன தான தந்தன தானா தானன தனதான தனதான. பாடகம் புனைத்தாளாலே மிக வீசு தண்பனி நீராலே வளர்பார கொங்கைகளாலே கோலிய விலை மாதர் கோலிய விலை மாதர் பாவகங்களினாலே யான்மயல் மூழ்கி நின்றயராதே நூபுர பாத பங்கயம் மீதே ஆழ்வது கருதாயோ முருகா கருதாயோ. நாடரும் சுடர்தானா ஓது சிவாகமங்களின் நானாபேத அநாத தந்திர கலா மாபோதக வடிவாகி வடிவாகி நால்விதம் தரு வேதா வேதமும் நாடி நின்றதோர் மாயாதீத மனோலயம் தரு நாதா ஆறு இரு புயவேளே ஆறிரு புயவேளே வாழ்த்தயங்கிய வேலாலே பொறு சூர்த்தடிந்தருள் வீரா மாமயில் ஏறு கந்த வினோதா கூறு என அரணார் முன் அரணார் முன் வாசகம் பிறவாத ஓர் ஞான சுகோதயம் புகழ் வாசா தேசிக மாடயம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே பெருமாளே. நூபுர பாத பங்கயம் மீதே ஆழ்வது கருதாயோ முருகா கருதாயோ. தோடுறும் குழையாலே கோல்வளை சூடு செங்கைகளாலே யாழ்தரு கீதமென் குரலாலே தூமணி நகையாலே தூமணி நகையாலே தூமமென் குழலாலே ஊறிய தேன் இலங்கு இதழாலே ஆலவிலோச்சனங்களினாலே சோபித அழகாலே ஆலவிலோச்சனங்களினாலே சோபித அழகாலே சோபித அழகாலே பாடகம் புனைத்தாளாலே மிக வீசு தண்பனி நீராலே வளர்பார கொங்கைகளாலே கோலிய விலை மாதர் கோலிய விலை மாதர் பாவகங்களினாலே யான்மயல் மூழ்கி நின்றயராதே நூபுர பாத பங்கயம் மீதே ஆழ்வது கருதாயோ முருகா கருதாயோ.
நாட அரும் சுடர் தானா ஓது சிவாகமங்களின் நானா பேத அநாத தந்திர கலா மா போதக வடிவாகி வடிவாகி நால்விதம் தரு வேதா வேதமும் நாடி நின்றதொர் மாயாதீத மனோலயம் தருநாதா ஆறிரு புயவேளே ஆறு இரு புயவேளே வாழ்த்தயங்கிய வேலாலே பொரு சூர்த்தடிந்தருள் வீரா மாமயில் ஏறு கந்த வினோதா கூரென அரணார் முன் அரணார் முன் வாசகம் பிறவாத ஓர் ஞான சுகோதயம் புகழ் வாசா தேசிக மாடயம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே தேவர்கள் பெருமாளே. அரணார் முன் வாசகம் பிறவாத ஓர் ஞான சுகோதயம் புகழ் வாசா தேசிக மாடயம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே பெருமாளே. பாவகங்களினாலே யான்மயல் மூழ்கி நின்றயராதே நூபுர பாத பங்கயம் மீதே ஆழ்வது கருதாயோ முருகா கருதாயோ. முருகா, பாடகம் புனி தாளாலே மிக வீசு தண்பனி நீராலே வளர் பார கொங்கைகளாலே கோலிய விலைமாதர் பாவங்களினாலே யான் மயல் மூழ்கி நின்று அயராதே நூபுர பாதபங்கை மீதே ஆழ்வது கருதாயோ முருகா. நாடரும் சுடர் தானா ஓது சிவாகமங்களின் மானா பேத அநாத தந்திர கலா மா போதக வடிவாகி நால்விதம் தரு வேதா வேதமும் நாடு என்றதோர் மாயாதீத மனோலயம் தரு நாதா ஆறிரு புயவேளே வாழ்தங்கிய வேளாலே பொரு சூர்தடிந்தருள் வீரா மாமையில் ஏறு கந்தா வினோதா கூறிய அரணார் முன் வாசகம் பிறவாத ஓர் ஞான சுகோதயம் புகழ் வாசா தேசிக மாடையம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.